Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு நம்ம வந்து இல்லத்தரசிகள் தேவையான சில குறிப்புகள் தான் பார்க்கலாம். கிச்சனுக்கு சமையல் குறிப்புகள் என்னென்ன குறிப்புகள்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்துருவோமா? மீன், நம்ம மீன் வாங்கி கழுவும்போது நிறைய என்ன தான் நம்ம நல்லா கழுவுனாலும் கொஞ்சம் மாதிரி ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடித்த மாதிரி இருக்கும். அந்த ஸ்மெல் நமக்கு வராமல் இருக்கணும்னா நம்ம அதை கழுவி கழுவும்போது கொஞ்சமாக கல்லுப்போ இல்லாட்டி சால்ட்டுப்போ எந்த உப்புனாலும் சரி, அந்த உப்பு கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கழுவி பாருங்கள். அந்த பேட் ஸ்மெல் காணாமல் போயிடும். நமக்கு அந்த பேட் ஸ்மெல் வர்றதுனாலே மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கே நிறைய பேருக்கு பிடிக்கிறதில்ல. இந்த மாதிரி நீங்கள் கழுவி வச்சு பாருங்கள், மீன் குழம்பு அந்த அந்த பேட் ஸ்மெல் வராமல் இருக்கும். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா? இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. என்னோடய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய வீடியோ ஃபுல்லாக எண்டு வர பாருங்கள். நிறைய தே வீட்டுக்கு தேவையான டிப்ஸ் இருக்குது. அந்த டிப்ஸ் ஒன்று ஒன்று முக்கியமான டிப்ஸ் இருக்குது, பாருங்கள். அடுத்து உளுந்த வடை நம்ம செய்யும்போது நல்லா சாஃப்டாக முறுமுறுன்னு வர்றதுக்கு உளுந்து ஊற வைக்கும்போது ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பும் சேர்த்து ஊற வைங்க. அப்போ வந்து உளுந்த வடை எண்ணெயும் அதிகமாக குடிக்காது, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா மொ கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாமா? நெக்ஸ்ட் டிப் பார்ப்போம். இந்த இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இந்த டிப் பிடிச்சிருந்தா என் கமெண்டில் கூட சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் டிப்பு வந்து நம்ம வந்து பிஸ்கெட்லாம் வாங்கி வச்சுருப்போம். எப்படியும் நம்ம ஒரு பாக்கெட் வாங்குறோன்னா அதில் பாதி சாப்பிட்ருப்போம், பாதி மிச்சமாக இருக்கும். அதை நம்ம ஒரு பவுல் ஒரு பாக்ஸில் ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டோம்னா எப்படி வச்சாலும் நமுத்து போடுற மாதிரி ஆகிடும். நான் சொல்கிற மாதிரி வச்சு பாருங்கள், பிஸ்கெட் நமுத்து போகாது, எப்போவுமே அந்த மொறுமொறுப்பாகவே இருக்கும். ஒரு க ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை மட்டும் அது கூட சேர்த்து வைங்க. அந்த வந்து அந்த மொறுமொறுப்பு நமுத்து போகாத தன்மை இதுலேருந்து கிடைக்கும். நீங்கள் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு எதுவும் போட தேவையில்ல. இந்த டிப் பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போமா? சர்க்கரை நம்ம வந்து வீட்டில் சர்க்கரை வச்சுருப்போம். அதில் எப்படினாலும் எப்படி வச்சா டைட்டாக மூடி வச்சாலும் எங்கே இருந்தால் எறும்பு வருதோ தெரிஞ்சு சொல்ல முடியாதுங்க. எப்படியாவது எறும்பு வந்துடும், சின்ன சின்ன எறும்பு. அப்படி எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு இந்த மூணே மூணு கிராம்பு, எவ்வளோ கிராம்பு தெரியும்ல, லவங்கம், அது உள்ளே போட்டு மூடி வைங்க. எறும்பு பக்கமே வராது. சூப்பரான டிப்பு. இந்த டிப் பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா?
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சுண்டல், உளுந்து, பச்சைப்பயிறு எதுனாலும் சரி, த பருப்புனாலும் சரி வாங்கி வச்சோம்னா ஒரு மாதம் ஒரு ஒன்றரை மாதம் ஆயிடுச்சுன்னா அது ஒரு மாதிரி வண்டு வந்த மாதிரி வந்துடும். அப்படி வண்டு வராமல் இருக்கிறதுக்கு காஞ்ச மிளகா ஒரு நாலு காஞ்ச மிளகா உள்ளே போட்டு மூடி வச்சு பாருங்கள். அந்த வண்டு பூச்சி எதுவுமே வராது. இந்த டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா? நெக்ஸ்ட் டிப்பு வந்து கோதுமை மாவு. நம்ம கோதுமை மாவு வச்சுருந்தாலும் ஒரு மாதத்தில் ஒரு மாதிரி பூச்சி வர்ற மாதிரி வந்துடும். அப்படி பூச்சி வராமல் இருக்கணும்னா நீங்கள் ஒரு அதில் ஒரு ஸ்பூன் உப்பு கலந்து வைங்க. உப்பு கலந்து வச்சிங்கன்னா அந்த பூச்சியெல்லாம் வராது. அதுக்காக நீங்கள் நிறைய கலந்துடாதீங்க. ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். நிறைய கலந்தால் நீங்கள் என்ன பலகாரம் செஞ்சாலும் அது வந்து உப்பாயிடும். அதனால் பார்த்து அளவாக போடுங்க. ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து வைங்க, அந்த பூச்சியே வராது. இதேமாதிரி மிளகாத்தூளை கூட நீங்கள் கலந்து வைக்கலாம். மிளகாத்தூளும் ஒவ்வொரு நேரம் கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி பூச்சி வந்துடும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் மொ மிளகாத்தூள்லையும் உப்பு கலந்து வைக்கலாம். இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நமக்கு வந்து பச்சை மிளகா சீசனில் நிறைய பச்சை மிளகா கிடைக்கும். நம்ம அப்படி பச்சை மிளகா கிடைக்கிற ஒரு மாதம் வரை தாங்கிறதுக்கு நம்ம இப்படி சொல்கிற மாதிரி நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டோர் பண்ணி வைங்க ஃப்ரிட்ஜில். ஒரு மாதம்னாலும் அப்படியே இருக்கும். நீ வந்து ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் கீழே ஒரு நியூஸ் பேப்பரோ இல்லாட்டி ஒரு டிஷ்யூ பேப்பரோ வச்சுக்கோங்க. வச்சுட்டு பச்சை மிளகாய் எல்லாம் காம்பு எடுத்துருங்க. காம்பை கிள்ளி அந்த டப்பாவில் போடுங்க. எல்லா காம்பும் கிள்ளியும் போட்டுட்டு அந்த பச்சை மிளகா மேலேயும் ஒரு நியூஸ் பேப்பரோ இல்லாட்டி டிஷ்யூ பேப்பரோ எது இருந்துக்குதோ உங்கள் வீட்டில் அதை போட்டு மூடி வைங்க. ஒரு மாதம்னாலும் அப்படியே இருக்கும் பச்சை மிளகா. நம்ம கம்மியாக கிடைக்கிறப்ப வாங்கி இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இதேமாதிரி நம்ம தக்காளி கூட நிறைய சீசனில் நிறைய தக்காளி கிடச்சுன்னா வாங்கி நம்ம உப்பு தண்ணி உப்பு கலந்த தண்ணியில் கழுவி அதுக்கப்புறம் நீங்கள் வைங்க. வெளியில் வச்சாலே தாங்கும். தக்காளி நிறைய இருக்கிறப்ப இது மாதிரி வச்சு பாருங்கள். அழுகாது, கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு வாரம் தாங்க வேண்டியது ஒரு பதினஞ்சு நாள் வரை தாங்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கிறதுக்கு ரொம்ப நாள் வர அப்படியே இருக்கிறதுக்கு ஒரு ஐம்பது கிராம் பூண்டு எடுத்தோம்னா ஐம்பது கிராம் இஞ்சி எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அது கூட மஞ்சத்தூள் கொஞ்சம் கலந்து வைங்க. ரொம்ப நாள் தாங்கும். அந்த இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டு வந்து அந்த ஃப்ளேவர் மாறாமல் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன் கலந்துக்குங்க. உப்பு மட்டும் நீங்கள் பார்த்து போடுங்க, நிறைய போட்டுறாதீங்க. அப்புறம் வந்து நம்ம செய்கிற டிஷ்ஷே நல்லா இல்லாமல் போயிடும். இப்படி கலந்து வச்சு பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம எப்படி அரைக்க வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்கும். இல்லாட்டி சும்மா அரைச்சி வச்சோம்னா அந்த மெத்தடு மாறின மாதிரி தெரியும். இது அந்த மெத்தடு மாறவே மாறாது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.